லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலைமேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து அனத்தியாயன காலத்தினுடைய முப்பத்தி மூணாவது நாள் பசுர பதிவேற்றம். பிள்ளை பெருமாளையங்காலருடைய திருவேங்கட தந்தாதியினுடைய முப்பதாவது பாசுரத்தை இன்றைக்கு நாம் அனுபவிக்க இருக்கிறோம். பாசுரத்தை அனுபவிப்பதற்கு முன்னால் தனியனை சேவிப்போம். மட்டு அலை தந்தலை சூழ் வடவேங்கடவாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் பொற்றாளுள் தலையுண்ட மணவாளதாசன் உகந்து உரைத்த கட்டளை சேர் திரு அந்தாதி நூறு கலித்துறையே. முப்பதாவது பாசுரம். நடைக்கு அலங்கார மடவார் விழிக்கு நகைக்கு செவ்வாய்க்கு இடைக்கு அலங்கு ஆர முலைக்கு இச்சையான இவன் என்று என்னை படைக்கலம் காண துறந்தே நமந்தமர் பற்றும் அன்றைக்கு அடைக்கலம் கான் அப்பனே அலர்மே மங்கை மைந்தனே. பெரிய பிராட்டியான் அலர்மேல் மங்கை தாயாரே எப்போதும் தன்னுடைய மா மார்பிலேயே தாங்கிக் கொண்டிருக்கிற பெருமாளே, நடைக்கு அழகாக நடக்கிறாள் என்று அவள் பின்னால் சென்ற மனது, அலங்காரமாக இருக்கிற பெண் என்று அவள் பின்னால் செல்லுகிற மனது, விழிக்கு நகைக்கு செவ்வாய்க்கென விதவிதமாக அலங்காரப்படுத்தி கொண்டிருக்கிற பெண்ணுக்கு, அவளுடைய கொடி போன்ற இடைக்கு, ஆரங்கள் தாங்கி இருக்கிற அவளுடைய மார்புக்கு என்று பெண் மீதே மோகம் கொண்டு திரிகிற என்னை போன்றவர்கள் இவர்களை ஒழித்தே தீர வேண்டும் என்று யமன் தன்னுடைய தூதர்களிடம் சொல்லி படைக்கலனை ஏவுகிற பொழுது, அன்றைக்கு உன்னை வணங்க முடியாது, இப்போதே அடைக்கலம் புகுந்தேன் என் அப்பனே அலர்மங்கை அலர்மேல் மங்கை அங்கத்தானே என்னை ஏற்றுக்கொண்டு யமனுடைய பிடியிலிருந்து என்னை காப்பாயாக என்று சொல்லுகிறார்.
இந்த உலகத்திலே பொதுவாக மூன்று விஷயங்கள் தான் இருக்கிறது. ஒன்று பொன், பண், பொன், பெண், மண். இதிலே ஆசை வைக்காதவர்கள் யாருமே இருக்க முடியாது. மண்ணாசை பிடித்த வேந்தர்கள் பலரை பார்த்திருக்கிறோம். மண்ணாக போகிறோம் என்று அறிந்தும் கூட பலருக்கு தொல்லை கொடுத்திருக்கிறார்கள் அவர்கள். பல சாம்ராஜ்யங்கள் பெண்ணினுடைய அழகினால் விழுந்ததை நாம் பார்த்தோம். மகாபாரதமும் ஒரு பெண்ணுக்கு சேர்ந்த கொடுமைதான். திரௌபதியை துகிலெறிய தொடங்கினான் துரியோதனன். அன்றைக்கு ஆரம்பித்தது அவனுக்கு பிரச்சனை. அவனுடைய குடும்பம் குலத்தோடு அழிந்தது. சீதையை தூக்கினான் ராவணன், அதோடு அழிந்தான் என்பது பெண்ணால் விளையக்கூடியவை. மண்ணாசை பிடித்தவனும் பெண்ணாசை பிடித்தவனும் பணத்தை சேர்த்து வைத்து சேர்த்து வைத்து சேர்த்து வைத்து தானும் அனுபவிக்காமல் பிறரையும் அனுபவிக்க விடாமல் லோபியாக இருந்து மாண்டவர்கள் பலரை நாம் பார்த்திருக்கிறோம். இப்படி மண், பொன், பெண் என்கிற இந்த மூன்று ஆசையிலும் அழிந்து கிடக்கிற ஜென்மங்கள் தான் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் யமனுடைய யமனுடைய நாள் வருகிற பொழுது யமன் தன்னுடைய ஆட்களை அனுப்பி இவனை கொண்டு வா என்று உத்தரவிடுகிற போது அவர்கள் செய்கிற கொடுமைகளை இருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆசைகளை ஒழிப்பதோடு மட்டுமல்ல, இந்த ஆசைகளை எல்லாம் ஒழித்து அருள் புரியக்கூடிய வேங்கடவனுடைய பாதத்தை நினைப்பதே சரி என்று தன்னை முன்னிலைப்படுத்தி பிறரை சொல்வதற்காக நமக்கு அறிவுரை சொல்லுகிறார் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். பெண்ணாசை பிடித்து போய் இருக்கிறான் இவன், இவன் நமக்குரிய ஆள் என்று நரகத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று யமன் தூதரை அனுப்புகிற போது, இல்லை இல்லை, இவன் என்னுடைய ஆள் என்று நீயே என்னை காப்பாற்ற வேண்டும், அதற்காக தான் உடல் நன்றாக இருக்கும் போது இப்போதே உன்னை நான் சரணடைகிறேன் பெருமாளே என்று சொல்லுகிறார் இந்த பாசுரத்திலே. வஞ்ச உருவில் நமந்தமர்கள் வலிந்து நலிந்தென்னை பற்றும் போது அஞ்சலம் என்றென்னை காக்க வேண்டும் என்று அருளி செய்கிறார் ஒரு ஆழ்வார். இதோ வந்துவிட்டேன், கவலைப்படாதே பக்தனே, நான் இருக்கிறேன் என்று யமனுடைய பட்டர்கள் படர்கள் என்னை கொண்டு போக வருகிற பொழுது நீ காட்சி தந்து என்னை உன்னுடைய இடத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று ஆழ்வார்கள் அருளிய பாசுரத்தை ஒட்டியே இந்த பாசுரமும் பெண் ஆசையால் நலிந்து கிடக்கிற இந்த மக்கள் எல்லாம் அதிலிருந்து வீழ வேண்டும் என்று வெளியே வர வேண்டும் என்றால் உன் பாதத்தை பிடிக்க வேண்டும். அலர்மேல் மங்கை தாயாரை மனதிலே மார்பிலே தாங்கியவனே, உன்னுடைய பாதத்தை நான் இப்போதே பற்றி கொண்டேன், எனக்கு யமனிடமிருந்து விடுதலை தா, யம படர்களினுடைய கொடுமையிலிருந்து எனக்கு விடுதலை தா. ஏனென்றால் யமனிடமிருந்து யாரும் தப்பிக்க முடியாது, ஆனால் அவனுடைய கொடிய தூதர்களிடமிருந்து என்னை காப்பாற்றி நீ வந்து என்னை அழைத்து செல்ல வேண்டும் என்று பெருமாளை வேண்டுகிற பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். நடைக்கு அலங்கார மடவார் விழிக்கு நகைக்கு செவ்வாய்க்கு இடைக்கு அலங்கு ஆர முளைக்கு இச்சையான இவன் என்று என்னா என்னை இச்சையான இவன் என்று என்னை படைக்கலம் காணத் துறந்தே நமன் தமர் பற்றும் அன்றைக்கு.
அடைக்கலம் கான் அப்பனே அலர்மேல் மங்கை மைந்தனே காயனவா அலர்மேல் மங்கை அங்கத்தனே காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதேசுவாவா அது கரோமி எத்த சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாகிய உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலபாத பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.